உன் பேரு குழந்தைசாமி இல்ல, மேரி, ஓகேவா? இவன் உன் தம்பி மூளை வளர்ச்சி இல்லாதவன், அப்படிதான் காமிச்சுக்கிற.
அதையே காமிக்கணும், அப்படிதானே இருக்கும்.
யோ சுமாரியா. ஓகே, எங்க அந்த லேடிஸ் வாய்ஸ்ல பேசி காமி.
Ladies voice?
மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மாமா சூப்பர் மாமா, இதை தான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். இதை அப்படியே பிடிச்சிக்க, ஓகேவா? இது ஐயா லாஸ்ட் சான்ஸ், இதை விட்டா அவ்வளவுதான் செல்லாவா பார்க்கவே முடியாது.
இந்த லாஸ்ட் சான்ஸை பயன்படுத்தினா என்ன பார்க்கறது லாஸ்ட் ஆயிடும்டா.
மாமா திங்க் பாசிட்டிவ், எல்லாம் நல்லதே நடக்கும்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல.
ஏய் மாப்பிள்ள, அவர் ஏதாச்சும் சொதப்பினாலும் நீ தாண்டா சமாளிக்கணும். மாமா இந்தா புல்லட் ஹெட்செட்டு பிடி, காதில் வச்சுக்க. அங்கே என்ன நடந்தாலும் சரி இன்ச் பை இன்ச் எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஓகேவா? ஓகேவா? வெற்றி நமக்கு தான், போயிட்டு வாங்க.
போனதானே தெரியும்.
ஏய் என்னடா?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
போங்க, வெற்றியோட திரும்பி வாங்க. உங்களை தான் மாமா நம்பிட்டு இருக்கேன். போ.